வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச பேரில் இருக்கின்ற ஒரு வீடு தொடர்பாக இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், சிறையிலிருந்து மீண்டிருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா தேசிய மாநாட்டை நடத்தப் போகிறார். அவை தொடர்பாக இன்றைய தினம் அவரது கட்சியிலே ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், கத்தோலிக்க பாதிரியார் ஒருவர் குற்ற புலனாய்வு பிரிவினரால் தாக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை தொடர்பான தகவலையும், இப்பொழுது தமிழரசு கட்சி பிளவடைந்திருக்கிறதா? தமிழரசு கட்சிக்குள்ளே பல்வேறுபட்ட விடயங்கள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு நிற்கின்றன. அவைகள் தொடர்பான ஒரு அலசலும், இன்றும் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவைகள் தொடர்பான தகவலோடு இணைந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். பல்வேறுபட்ட ஊழல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இந்த அரசாங்கம் ஆட்சி ஏற்றதில் இருந்து பல்வேறுபட்ட ஊழல்வாதிகள் விசாரணைக்காக அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். கைதுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. யாரை பார்த்தாலும் அவர்கள் ஊழல்வாதிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னைய நாள் அரசாங்கத்திலே பதவி வகித்த, அரசாங்கத்தில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஊழலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற வழக்கு விசாரணைகள் அவர்கள் மத்தியில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது மிகவும் பேசுபொருளாக மாறி இருக்கின்ற மற்றொரு விடயம்தான் சிராந்தி ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவின் மனைவிக்கு சொந்தமான கொழும்பு ஐந்திலே அமைந்திருக்கின்ற ஒரு வீடு தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே ஒரு சமூக செயற்பாட்டாளரால் முறைப்பாடு ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு இவைகள் தொடர்பான சரியான விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த வழக்கினை தாக்கல் செய்தார் என்று சொல்லப்படுகின்ற சிவில் சமூக அமைப்பைச் சேர்ந்த அந்த நபர் நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு அவரிடம் மேலதிகமான வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே இவைகள் நிறைவடைந்த பிற்பாடு மஹிந்த ராஜபக்சவின் மனைவி அழைக்கப்பட்டு அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டிலே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிற்பாடு இந்த வீடு சிராந்தி ராஜபக்சவின் பேருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வீடு தொடர்பான தகவல் இப்பொழுது கோரப்பட்டிருக்கிறது. எவ்வாறு இந்த வீட்டை நீங்கள் ஈட்டிக் கொண்டீர்கள்? இந்த வீட்டுக்கான சரியான கணக்கீடுகளை காட்டப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு இருப்பதாகவும், குறிப்பாக சிராந்தி ராஜபக்சவுக்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு பலருக்கு தெரியும், முன்னர் இந்த பஸ் கொள்வனவு ஒன்றிலே இவர் ஈடுபட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் இவர் மீது மற்றுமொரு வழக்கு வருவதற்குரிய சாத்தியக்கூறு இவை இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவற்றுக்கு சரியான காரணங்கள் சொல்லப்படாத விடத்து இவர் கைது செய்யப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயமாக இருப்பது இந்த கத்தோலிக்க குருவானவர் ஒருவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இவரை தாக்கியவர் யார் என்று பார்த்தால் கம்பகா குற்றப்புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் இவரை தாக்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற ஒரு விவசாய நிலத்துக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற வழியிலே தான் இவர் மறைத்து தாக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தாக்குதலுக்கு உள்ளாகி நீர்கொழும்பு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பாக கத்தோலிக்க குருவானவர்களுக்கு இருக்கின்ற மேல்மட்டத்துக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் போலீசாருக்கு முறைப்பாடு அளித்ததை தொடர்ந்து இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஆறு நபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து இன்றைய தினம் இவர்கள் கம்பகா நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட வேளையில் நாளை வரை இவர்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு இப்பொழுது நீதிமன்றம் இவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பாருங்கள், ஒரு சமய பெரியவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இதுவே ஒரு பௌத்த துறவி தாக்கப்பட்டிருந்தால் எவ்வாறான பிரச்சனையாக இது மாறி இருக்கும் என்பதை இப்பொழுது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவையாக இருக்கிறது. நீதி அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். அதை விடுத்து பௌத்தர்களுக்கு ஒரு நீதி, கத்தோலிக்கர்களுக்கு ஒரு நீதி, இந்து மக்களுக்கு ஒரு நீதி என்று இல்லாமல் ஒரே நாடு ஒரே தேசம் என்று குரல் எழுப்பி வருகின்ற அனுரகுமார திசாநாயக்கா இவைகள் தொடர்பாக சரியான தகவல் தெரிவிக்க வேண்டும். இவர்கள் தொடர்பான சரியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றம் இழைத்திருப்பார்களாயின் அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது மக்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், தமிழரசு கட்சிக்குள்ளே பல்வேறுபட்ட பிளவுகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. இந்த பிளவுகளின் நிமித்தம் ஆளாளுக்கு மாறி மாறி ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தால் அரசியல் குழு கூடி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அங்கம் வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்ற நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து ஸ்ரீதரன் விலக வேண்டும் என்பதாக அவருக்கு ஒரு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அவர் விலகாது விட்டால் அரசியல் குழு அவரை நீக்குவது என்று தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடியிலே இடம்பெற்ற கட்சியின் நிகழ்வொன்றிலே கலந்துவிட்டு ஊடகவியலாளர்களுக்கு பதிலளிக்கின்ற வேளையிலே அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த பதவியானது நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி என்பது தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவினாலே ஸ்ரீதரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், தேர்தல் முடிந்த பிற்பாடு வவுனியாவில் கூடிய அரசியல் குழு தீர்மானித்து அவருக்கு இவற்றை வழங்கியதென்றும், சாணக்கியனுக்கு என்ன பதவி வழங்குவதென்றும், சத்தியமூர்த்திக்கு என்ன பதவி வழங்குவது என்பது தொடர்பாகவும் அப்பொழுது மாவை சேனாதிராஜாவும் அதிலே இருந்தார் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே அரசியல் குழுவால் தீர்மானித்து வழங்கப்பட்ட இந்த பதவியை அவர் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்பது போன்றும், அதிலிருந்து அவராக விலகிக் கொள்ள வேண்டும் என்று அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது என்றும், அந்த சந்தர்ப்பத்தை அவர் தவறவிட்டிருக்கிறார் என்றும் கட்சியினுடைய அரசியல் குழு கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. இதனை நாங்கள் இப்பொழுது அவருக்கு அறிவித்திருக்கிறோம் என்று எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இவை தொடர்பாக அதே நிகழ்வில் வைத்து ஊடகவியலாளர்கள் சி வி கே சிவஞானத்திடம் கேட்ட வழியில் கட்சியிலிருந்து நீங்கள் கட்சி அரசியல் குழு கூடி தீர்மானித்து ஸ்ரீதரனை அந்த பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறீர்களா என கேட்ட வேளையில் அப்படியான எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் ஸ்ரீதரன் தொடர்பான சில கருத்துக்கள் அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் அப்படி எதுவும் கட்சிக்குள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று இவர் தெரிவித்திருக்கிறார். இப்படி பார்க்கின்ற வேளையிலே சுமந்திரன் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார், சி வி கே ஒரு கருத்தை தெரிவிக்கிறார், ஸ்ரீதரன் இன்னொரு கருத்தை தெரிவிக்கிறார். இவர்களுக்கு ஒருபடியாக மேலே போய் சாணக்கியன் வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறார். அப்படி பார்க்கின்ற வேளையில் தமிழரசு கட்சி இப்பொழுது உடைவை சந்தித்திருக்கிறதா? இந்த தமிழரசு கட்சியின் பின்னால் இருந்து இயக்குபவர் யார்? ஏன் தமிழரசு கட்சி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது என்பது தொடர்பாக இப்பொழுது மக்கள் விமர்சனங்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை தமிழரசு கட்சிக்கு இருந்து வருகிறது. பார்ப்போம், எத்தனையோ ஆண்டு பழமை வாய்ந்த தமிழரசு கட்சி இன்று நிற்கின்ற நிலையை பார்க்கின்ற வேளையில் அடுத்து வருகின்ற காலங்களிலே இவர்கள் ஒரு ஆசனத்தை தன்னும் தங்கள் வசம் தக்க வைத்துக் கொள்வார்களா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அண்மையில் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே சுமந்திரன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஜனாதிபதியின் உரை தொடர்பாகவும் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் அவர்களால் முன்வைக்கப்பட்ட வேளையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய சாணக்கியன் அவற்றுக்கு எதிர்மாறாக ஜனாதிபதி முதுகுல எலும்புள்ள ஒரு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வந்து மிக ஆணித்தரமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பது போன்று இவர் தெரிவித்திருக்கிறார். சி வி கே சிவஞானம் இன்னொரு பக்கத்தால் பத்திரிகையாளரை சந்தித்த வேளையில் எங்களுக்கு இந்த பூச்சாண்டி வேலைகள் எல்லாம் காட்டக்கூடாது என்பது போன்று அரசாங்கத்தை விமர்சித்திருக்கிறார். எனவே ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமாக வெவ்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற இந்த நிலையில் இவர்கள் தொடர்பான பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை நானும் அறிய ஆவலாக இருக்கிறேன். நாட்டிலே இன்றியமையாத ஒரு தேவையாக இந்த வைத்தியர்களின் தேவை இருந்து வருகிறது. வைத்தியசாலைகள் எப்பொழுதுமே மக்களது தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒன்றாக இருந்து வருகின்ற இந்த வேளையிலே சுகாதார அமைச்சினால் இணக்கம் காணப்பட்ட பல்வேறுபட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று தெரிவித்து நாளை, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி முதல் நாடு தழுவிய ரீதியிலே இருக்கின்ற வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொழிற்கட்சி போராட்டம் ஒன்றினை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் இந்த போராட்டம் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இன்று மாலையோடு அவர்கள் அந்த போராட்டத்தை நிறுத்திக் கொள்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட எந்த விதமான ஒரு வாக்குறுதிகளும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்று தெரிவித்து இப்பொழுது வைத்தியர்கள் நாளை முதல் மீண்டும் போராட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவற்றுக்கான ஒரு சரியான தீர்வு காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்களின் அத்தியாவசிய தேவைகளிலே இந்த வைத்தியமும் ஒன்றாக இருக்கிறது. எனவே இவர்களது கோரிக்கைகள் நீதியான முறையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் இருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற கட்சி அலுவலகத்தில் தனது உறுப்பினர்களோடும் மக்களோடும் ஒரு கலந்துரையாடல் ஒன்றிலே ஈடுபட்டிருக்கிறார். இதில் என்னவென்று சொன்னால், தனது கைது தொடர்பாகவும் தன் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் மக்களுக்கு விளக்கம் அளிக்கும் முகமாக அவர் கட்சியின் மாநாட்டை கூட்டி அதை மக்களுக்கு விளங்கப்படுத்துவதற்காக அனைவரையும் ஒன்று திரள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே கேட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் அரசாங்கத்தோடு இருந்து எவ்வாறு நாங்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டோமோ அதே போன்ற ஒரு நிலைப்பாடு இப்பொழுது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அவர், ஆளும் கட்சி எடுத்த எடுப்பிலே எல்லாவற்றையும் செய்ய முடியாது என்றும், முன்னர் உங்களுக்கு தெரியும் பல்வேறுபட்ட விமர்சனங்களை ஆளும் தரப்பை நோக்கி விமர்சித்து வந்த டக்ளஸ் தேவானந்தா இப்பொழுது கொஞ்சம் அமர்த்தி வாசிக்கின்றார் போல் தெரிகிறது. ஏனென்றால் அவரது கைதின் பிற்பாடு இவர் அடங்கி போயிருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அவர் விடுதலையின் பின் நன்றி தெரிவித்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில், அதாவது இவர் கைது செய்யப்பட்டவுடன் இவருக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் கேட்டிருந்தார்கள் இவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அது மறுக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் பயங்கரவாத தடை சட்டத்தில் இவர் கைது செய்யப்பட்டால் இவர் தொண்ணூறு நாட்கள் சிறை இருக்க வேண்டிய ஒரு தேவை வரும். உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்களை கடந்தும் அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற நிலைமையில் இவரை கைது செய்தால் கைது செய்யாது இவரை பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யாமல் விடுதலை செய்ததற்கு தான் இவர் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த வேளையில் இவ்வளவு காலமும் அரசாங்கத்தை விமர்சித்து வந்த அவர் இப்பொழுது அரசாங்கம் இப்பொழுதுதான் ஒருவரிடம் சென்றிருக்கிறது. எனவே அரசாங்கம் மேன்மேலும் காலம் தேவை அவர்களும் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பக்கம்தான் தனது கருத்துக்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். நீங்கள் கேட்டால் கொடுக்கப்படும், எனவே நீங்கள் கேட்டு பெற்று அவற்றை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதாகவும் தன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பான மக்களுக்கு தனது பதிலை தெரிவிக்க வேண்டும் என்றும் தான் நேசிக்கின்ற மக்களுக்கு சரியான ஒரு பாதையை காட்ட வேண்டும் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே மிக விரைவிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தேசிய மாநாடு நடைபெற இருக்கிறது என்பது இந்த கலந்துரையாடலிலிருந்து உறுதியாக தெரிவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பண்டாரநாயக்கா விமான நிலையத்திலே குஷ்டக போதைப் பொருளோடு மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிரீன் சேனல் என்று சொல்லப்படுகின்ற அந்த வழியின் ஊடாக எந்தவித அறிவிப்புகளும் மேற்கொள்ளாது, அதாவது செக்கிங்குகள் எதுவும் மேற்கொள்ளாது இவர்கள் அந்த முனையத்தை தாண்ட முற்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு வந்த சுங்க தடுப்பு பிரிவினரும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரும் இவர்களை கைது செய்த வழியில் இவர்களிடம் வந்து பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ்டக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு தொழிலதிபர், இரண்டு அவரிடம் வேலை செய்கின்ற தொழிலாளிகளை வைத்துக் கொண்டு இந்த போதைப் பொருளை கடத்த முற்பட்டது இப்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. கிராண்ட்பாஸ் பகுதியோடு சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபரும் முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு தொழிலதிபர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எங்கிருந்து இவற்றை கொண்டு வந்தீர்கள், ஏன் இவற்றை கொண்டு வந்தீர்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர இந்த பொது போக்குவரத்திலே சாரதிகள் போதைப் பொருள் பாவித்துவிட்டு வாகனம் ஓடுவது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளிலே பத்தொன்பது பேர் போதை பாவித்துவிட்டு வாகனம் ஓடியது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக இனி மிக மிக இறுக்கமான ஒரு நடைமுறை காணப்படும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், பொது போக்குவரத்திலே ஈடுபடுகின்ற இந்த பஸ் சாரதிகளோ நடத்துனர்களோ இனிமேல் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டால் மிக மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இனிமேல் பயணிகளும் சோதனைக்கு உட்படுத்துவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவுதான் என்னதான் செய்தாலும் இந்த போதை கும்பல்களை நாட்டிலிருந்து அகற்ற முடியாத ஒரு சூழல் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லதுறவுகளே, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.